சேனலில் பதிவேற்றப்படும் கதை அனைத்தும் கற்பனை கதையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தோடு இதில் பயன்படுத்தும் பெயர், கதாபாத்திரங்கள் யாரையும் குறிப்பிடுவதல்ல.
நண்பா, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை ரொம்ப ஸ்பெஷல். இது ரெண்டு உயிர் இல்லாத பொருட்களோட கதை தான். ஆனா இந்த கதை நம்ம லைஃப்க்கு ஒரு பெரிய லெசனை சொல்ல போகுது. ஒரு பெரிய சிட்டியோட கார்னர்ல, ஒரு பழைய பார்க் பக்கத்துல ஒரு ஸ்ட்ரீட் லைட்டும் ஒரு உடன் பெஞ்சும் இருந்துச்சு. நம்ம எல்லாருமே லைஃப்ல ஒரு ஃபேஸ்ல நான் எதுக்கு இருக்கேன், என்னால யாருக்கு என்ன பிரயோஜனம்னு யோசிச்சிருப்போம். இன்னைக்கு இந்த ஸ்ட்ரீட் லைட் ஷெர்லியும் பெஞ்ச் பாபுவும் அதே கேள்வியை தான் கேட்க போறாங்க. Let's dive into their world. நண்பா, இமேஜின் ஒரு குவாய்ட் ஸ்ட்ரீட் கார்னர். நம்ம எல்லாரும் டெய்லி கிராஸ் பண்ற ஒரு சாதாரண ரஸ்தா. அங்க ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு மேல இருந்து உலகத்தை பார்க்கற ஷெர்லி த ஸ்ட்ரீட் லைட், இன்னொன்னு கீழே இருந்து மனுஷங்களை தாங்கி பிடிக்கிற பாபு த பெஞ்ச். நம்ம லைஃப்ல மேல போக போக கீழே இருக்கவங்கள மறந்துடுறோம். இல்லனா ரொம்ப ஹைட்ல இருக்கவங்கள பார்த்து வாவ்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட இருக்கிற அழக மிஸ் பண்றோம். பாபு ரொம்ப வருஷமா அந்த பார்க் கார்னர்ல இருக்காரு. அவரோட உடன் பிளாங்க்ஸ்ல இப்போ நிறைய கிராக்ஸ். மழைக்காலத்துல அந்த கிராக்ஸ்ல தண்ணி போய் அவருக்கு ஆர்த்ரைட்டிஸ் வந்த மாதிரி ரொம்ப வலி. ஷெர்லி, இன்னைக்கு மார்னிங் அந்த ஜாகர்ஸ் கூட்டத்தை பாத்தியா? ஒரு 20 பேர் வந்தாங்க. எல்லாரும் அந்த மாடர்ன் ஸ்டீல் ஜிம் எக்யூப்மெண்ட் பக்கம் போயிட்டாங்க. ஒரு தடவை கூட என்ன திரும்பி பார்க்கல. நான் என்ன அவ்வளோ மசியா போயிட்டனா? ஷெர்லி, நீ ஏன் உன்னை வெறும் வுட்டா பாக்கற? You are an emotion. Steel கோல்டா இருக்கும், பட் வுட் தர வார்ம்த் வேற எதுலயும் கிடைக்காது. இந்த உலகம் ஸ்பீடா ஓடுது, அதான் உன்னை பார்க்க நேரம் இல்ல. ஷெர்லி ரொம்ப ஹைட்ல இருந்தா. அவ ஊரையே பாப்பா. She was the star of the night. ஆனா அவளுக்கும் ஒரு கவலை இருந்துச்சு. உனக்கு தெரியுமா பாபு, நான் லைட் கொடுக்காட்டி யாருமே என்ன மதிக்க மாட்டாங்க. நான் வெறும் ஒரு அயர்ன் போல் தான். என்னோட வேல்யூ என்னோட க்ளோல தான் இருக்கு. On the day I flicker, they will replace me. நம்மள யாருமே அவங்க ஐடென்டிட்டிக்காக நேசிக்கல ஷெர்லி, வெறும் யூஸ்க்காக தான் பார்க்கறாங்க. இப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் அவங்க கவலைய ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இது வெறும் ஒரு டயலாக் இல்ல, இது ரெண்டு லோன்லி சோல்ஸோட ஹார்ட் டு ஹார்ட் டாக். ஒரு நாள் மதியம் ரொம்ப வெயில். அப்போ ஒரு பெரியவர் வந்தாரு. அவர் கையில ஒரு ரொம்ப பழைய டயரி. அவர் பெஞ்ச்ல உட்கார்ந்து அந்த டயரியை திறந்து படிக்க ஆரம்பிச்சாரு. ஷெர்லி, லுக், இன்னைக்கு இந்த பெரியவர் வந்திருக்காரு. He looks like he's searching for something. அந்த பெரியவர் டயரியில இருந்த ஒரு போட்டோவை தொட்டு பார்த்தாரு. அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ. அதுல ஒரு யங் கப்பிள் அந்த பெஞ்ச்ல உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. வெயிட் ஷெர்லி, இது 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. I remember these two. இங்க தான் அவர் அந்த பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ணாரு. She was wearing a jasmine flower. அந்த ஸ்மெல் இன்னும் என் கிராக்ஸ்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
வாவ் பாபு, அப்போ நீ வெறும் பெஞ்ச் இல்ல, நீ ஒரு லவ் ஸ்டோரியோட ஸ்டார்டிங் பாயிண்ட். அவர் இன்னைக்கு திரும்ப வந்திருக்காருன்னா உன் மேல உட்காரும்போது அவருக்கு அந்த பழைய மெமரிஸ் திரும்ப வருது. அந்த பெரியவர் பெஞ்ச தடவிக்கிட்டே சொன்னாரு, நீ இன்னும் அப்படியே தான் இருக்க பாபு. Thanks for waiting for me. பாபுக்கு அப்பதான் புரிஞ்சுது, அவரோட வர்த்தை டிசைட் பண்றது பிரைஸ் இல்ல, அது மெமரி. லைஃப் எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காது. ஒரு நைட்டு ரொம்ப பெரிய சைக்ளோன் வந்துச்சு. விண்ட் ஸ்பீடு ரொம்ப அதிகம். ஷெர்லியோட கிளாஸ் எல்லாம் ஷேக் ஆச்சு. ஷெர்லி, I am scared. என்னோட ஜாயின்ட்ஸ் எல்லாம் லூஸ் ஆகுது. நான் விழுந்துருவனோ? தைரியமா இரு ஷெர்லி. என்ன நல்லா ஹோல்ட் பண்ணிக்கோ, மெட்டஃபாரிக்கலி. நான் உன்னை கீழே விடமாட்டேன். சடனா ஒரு பெரிய ட்ரீ பிரான்ச் உடைஞ்சு ஷெர்லி மேல விழப்போனாலு. பாபு தன்னோட ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பிரஷரை தாங்கினாரு. ஆ Shirley, are you okay? Shirley, you saved me. ஆனா உன் பிளாங்க் உடைஞ்சிருச்சே. பரவாயில்ல ஷெர்லி, என்னை ரிப்பேர் பண்ண முடியாதுன்னு நினைச்சாங்க. பட் இன்னைக்கு நான் உன்னை காப்பாத்திட்டேன். என்னோட கிராக்ஸ்க்கு இப்போ ஒரு பர்பஸ் கிடைச்சது. அந்த நைட் டார்க்கா இருந்ததும் ஷெர்லி தன்னோட ஃபுல் பவரை யூஸ் பண்ணி பிரைட்டா எரிஞ்சு பாபுக்கு துணையா இருந்தா. அடுத்த நாள் மார்னிங் ஒரு யங் கேர்ள் வந்தா. அவ ஒரு ஆர்டிஸ்ட். அவ அந்த பெஞ்ச்ல இருந்த அந்த புரோக்கன் பார்ட்டை பார்த்தா. யூஸ்வலா எல்லாரும் அக்லின்னு சொல்லுவாங்க, பட் அவ பியூட்டிஃபுல்னு சொன்னா. Look at this bench. The way it is broken tells a story of survival. இந்த பெயிண்ட் பீலிங் ஆயிருக்கிற பேட்டர்னை பாரு. It's like a map of the city. அவ அந்த பெஞ்சையும் லைட்டையும் பெயிண்டிங் பண்ண ஆரம்பிச்சா. அந்த பெயிண்டிங் மாடர்ன் ஆர்ட் கேலரியில பெரிய ஹிட் ஆச்சு. மக்கள் எல்லாரும் அந்த பழைய கார்னரை பார்க்க கியூல வந்தாங்க. காலம் மாறினது. ஷெர்லியோட பல்ப எல்இடிக்கு மாத்துனாங்க. பாபுக்கு புது பாலிஷிங் பண்ணாங்க. இப்போ ரெண்டு பேரும் மாடர்ன் ஆயிட்டாங்க. பட் அவங்க சோல் அந்த பழைய ஃப்ரெண்ட்ஷிப்ல தான் இருந்துச்சு. ஹே ஓல்ட் பெஞ்ச், ஏன் உன்னை இன்னும் இங்க வச்சிருக்காங்க? Look at the new solar benches. They have USB charging ports. தம்பி, சோலார் பெஞ்ச் சார்ஜ் தரலாம், பட் இது மாதிரி ஒரு கதை தர முடியுமா? கரெக்டா சொன்ன பாபு. யூஎஸ்பி போர்ட்ல ஃபோனை தான் சார்ஜ் பண்ண முடியும். பட் இந்த பெஞ்ச்ல உட்கார்ந்தாதான் மனசுல இருக்கிற பாரம், அதாவது வெயிட் குறையும். கதையோட முடிவுக்கு வருவோம். இன்னைக்கு நம்ம லைஃபும் இந்த ஸ்ட்ரீட் கார்னர் மாதிரி தான். யாரோட லைஃப்லயாவது டார்க்கா இருக்கும்போது உங்க ஃபுல் பவரை யூஸ் பண்ணி வெளிச்சம் கொடுங்க. யாராவது டயர்டா வந்தா அவங்கள சப்போர்ட் பண்ணுங்க. உலகம் உங்களை ஓல்டுன்னு சொல்லலாம், புரோக்கன்னு சொல்லலாம். பட் உங்களோட ட்ரூ வேல்யூ உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க ஐடென்டிட்டியை மத்தவங்க கிட்ட தேடாதீங்க. Be yourself, be the support, be the light. இந்த லாங் ஜேர்னில நம்ம கூட டிராவல் பண்ணதுக்கு thanks. இந்த வீடியோ உங்க ஹார்ட்டை டச் பண்ணியிருந்தா ஒரு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்க லைஃப்ல நீங்க சந்திச்ச அந்த ஸ்பெஷல் பெஞ்சை பத்தி சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. See you in the next big story.